அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் பச்சாபாளையம் கிராமம் கண்ணபுரம் அருள்மிகு வித்தக செல்வி உடனமர் அருள்மிகு விக்ரம சோழீஸ்வர சுவாமி திருக்கோயில் மற்றும் கண்ணபுரம் மாரியம்மன் திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான தேர் திருவிழா மற்றும் பொங்கல் திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அருள்மிகு கண்ணபுரம் மாரியம்மன் திருக்கோயிலோட பொங்கல் விழா விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 10ஆம் தேதி 23/4/2025 புதன்கிழமையன்று இரவு பூச்சாட்டுதல் நிகழ்வுடன் ஆரம்பமாகிறது. சித்திரை 17ஆம் தேதி 30/4/2025 புதன்கிழமையன்று இரவு கம்பம் போடுதல். சித்திரை மாதம் 25ஆம் தேதி 8/5/2025 வியாழக்கிழமையன்று காலை 7 மணி அளவுல பொங்கல் விழா மற்றும் பூவோடு எடுத்தல் நிகழ்வு நடைபெற உள்ளது. சித்திரை 26ஆம் தேதி 9/5/2025 வெள்ளிக்கிழமையன்று காலை மறு அபிஷேகம் நடைபெற உள்ளது. அருள்மிகு வித்தக செல்வி உடனமர் அருள்மிகு விக்ரம சோழீஸ்வர சுவாமி திருக்கோயிலோட திருத்தேர் திருவிழா சித்திரை மாதம் 29ஆம் தேதி 12/5/2025 திங்கட்கிழமையன்று மாலை 4:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொள்வோம். அருள்மிகு கண்ணபுரம் மாரியம்மனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.